Welcome back to Gojo Sensei. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Koikimo season one episode number நைனை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. ஸோ லைக் பண்ணிங்கன்னா தான் என்னால் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் போட முடியும். ஸோ நிறைய பேர்த்துக்கு புஷ் பண்ணவும் செய்யும் யூடியூப். ஸோ அதனால் லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த எபிசோடு பிடிச்சிருக்கா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ வாங்க நம்ம டேரெக்டாக எபிசோடுக்குள்ளே போயிடலாம். டமரா பையனுக்கு ஹீரோயின் வந்து மெசேஜ் பண்ணியிருக்கா. ஸோ நாளைக்கு வந்துட்டு என்னோடய ரிப்ளைவை நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. ஸோ ஹீரோயினும் சரி ஓகே நம்ம காலையில் மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இங்கே இவனும் வெயிட் பண்ணிட்டுருக்கான். ஸோ நம்ம ஹீரோயினும் என்னோடய ஃபீலிங்கை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துலையா அப்படின்ற மாதிரி டமரா கேட்கும்போது இல்லை இல்லை நான் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன்னா அதான் ஸோ அப்படின்னு சொல்லும்போது இப்போ பார்க்கில் போய் உட்காந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஐஸ்கிரீம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே இப்போ நீ உன்னோட ரிப்ளைவை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயினும் அவனோட கண்ணை பார்த்து நீ ரொம்பவே நல்லவன், அதுவும் இல்லாமல் நீ ரொம்ப கூலான பர்சன் தான், பட் இருந்தாலும் எனக்கு வேற ஒருத்தரை தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிடுறா. ஸோ ஃபைன் இதுதான் உன்னோட முடிவு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஆமாம், பட் இருந்தாலும் நான் வந்து இதை ஃப்ரெண்டாக கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறேன் இந்த ரிலேஷன்ஷிப்பை அப்படின்னு சொல்லும்போது அவனும் சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ உனக்கு என் மேலே ஃபீலிங் இல்லைன்றதை நீ சொல்லிட்ட, பட் இருந்தாலும் என்னோடய ஃபீலிங்கை நான் அப்படியே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அவளும் சரின்னு சொல்லிடுறா. ஐஸ்கிரீம் உருகி போச்சு அப்படின்னு சொல்லும்போது ஸோ இப்போ அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் இவங்க நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஐஸ்கிரீம் அந்த தண்ணி மாதிரி ஆயிருக்கும். ஸோ அதை வந்து இவ குடிச்சிருப்பாளா அதை பற்றி அப்படியே பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ ஆப்போசிட்டில் வரா. அவன் ஃப்ரெண்டுமே சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு போயிடுறானா. ஸோ இங்கே பார்த்தா நம்ம ஹீரோ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன டேட் வந்திருக்கீங்களா இன்னைக்கு அப்படின்னு கேட்கும்போது இவனும் யோசிச்சு பார்த்துட்டு இங்கே பாருங்கள் நீங்கள் தப்பாக நினைக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது, நான் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணேன், அவள் இன்னைக்கு என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டா. ஸோ அவளை அழுகிற மாதிரி ஏதாச்சும் பண்ணிங்கன்னா ஸோ ஏஜ் டிஃப்ரென்ஸ் இருக்கிறதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன், அவளுக்காக வந்து நிற்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அம்மா ஹீரோவும் சரின்னு சொல்லிடுறான். ஸோ அவனும் கிளம்பி போகும்போது ஸோ அப்போ இதனால தான் கொஞ்ச நாள் அப்செட்டாக இருந்தியா, ஸோ அப்போனா இப்போ நீ அல்லவா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம ஹீரோ சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அவன் அதை முழுசாக கேட்காம விட்டுறான். இங்கே டமரா வந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு டோர்னமெண்ட்டுக்கெலாம் நான் வரல, ஏன்னா கொஞ்சம் எனக்கு பிரேக் வேணும் அப்படின்ற மாதிரி அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கான். இங்கே பார்த்தா நம்ம ஹீரோ வந்து அதையும் யோசிச்சுட்டு இருக்கான், நான் எந்த அளவுக்கு ஒரு இம்மெச்சூர்டாக நடந்துட்டு இருந்திருக்கேன், நான் வந்து அப்படி ஓப்பனாக கேட்டுருக்கூடாது, அவள் என்ன மாதிரி ஃபீலிங்கில் இருந்திருக்கான்னே தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இப்போ அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா ஸோ ஸ்கூலில் வந்துட்டு இவங்க மூணு பேர் ஒட்டுக்கா இருக்காங்க. ஸோ என்னது இது ஃபாண்ட் இவ்வளோ பெருசாக எதுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டுறாங்க. ஸோ டீச்சர் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் நாளைக்கு கிராஜுவேஷன் டே இருக்குது, ஸோ அதனால் போர்டை டெக்கரேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அங்கே டமரா வந்துருப்பான். ஸோ அவனும் கூப்பிட்டு மூணு பேரை வந்து டெக்கரேட் பண்ணிக்கோங்க, ஸோ நான் உங்களுக்கு ஜூஸ் வாங்கி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகும்போது ஸோ ஹீரோயின் வந்துட்டு ஸோ இந்த ஆர்ட் ஒர்க்லாம் பார்த்துட்டு ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த எழுதுகிற வேலையெல்லாம் பார்க்குற மாதிரி தான் பிளானு. பட் இருந்தாலும் இப்போ வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரும். சரி ஓகே எதனால் இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க, ரெண்டு பேரும் ஒன்றும் சரியில்லையே அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் நேற்று அவள் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லும்போது அப்போனா ரியோக்கு இந்த விஷயம் தெரியுமா நீ ப்ரப்போஸ் பண்ணன்றது அப்படின்னு நம்ம ஹீரோயின் ஆச்சரியமாக கேட்குறா. ஸோ அவங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னெலாம் கிடையாது, பட் இருந்தாலும் இந்த ஒரு டிசிஷனை நானாக எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்ற மாதிரி ஹீரோயின் சொல்லும்போது, ஸோ ஒரு ஃப்ரெண்டாக நான் உங்ககிட்ட இதை நான் சொல்லியிருக்கணும், பட் இருந்தாலும் நான் சொல்லலை, என்னை மன்னிச்சிரு, தப்பாக எடுத்துக்காத அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல it's okay, ஏன்னா எனக்கு இருக்க ஒரே ஃப்ரெண்டு நீ தான், அதனால் வந்துட்டு இந்த மாதிரிலாம் மறைக்காத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா.
கடைசியில்
அவள் என்ன ரிஜெக்ட் பண்ணிட்டா அப்படின்னு நீங்கள் டமரா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டுருக்கான். சரி ஓகே, நம்ம இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு கொஞ்சம் ஆக்வர்டாக இருக்குது, ஸோ நார்மலாக எப்பவும் போல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ இங்கே திரும்பவும் அந்த ஃபாண்ட் எவ்வளோ பெருசாக வைக்கிறது அப்படின்ற மாதிரி பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்போ இங்கே இன்னொரு ரெண்டு ஃப்ரெண்டு வரும்போது அவங்களும் சேர்ந்து டெக்கரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஸோ
ஸோ ஃபைனலாக வந்துட்டு டெக்கரேட்டும் பண்ணி முடிச்சிட்டாங்க. டீச்சரை வந்துட்டு வராங்க. வந்த உடனே இப்போ எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி தரலாம் அப்படின்னு சொல்லும்போது, ஃபைன், நாங்களாம் அடல்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு ஸ்டேஜ் தான் இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்கா. இப்போ எல்லாத்துக்கும் ஜூஸ் வாங்கி தர்றாரு டீச்சரு. அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா இங்கே நம்ம ஹீரோ வந்துட்டு என்னமோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ பேப்பர் ப்ரெசன்டேஷன் மாதிரி ரெடி பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ உனக்கு கொடுக்க போகிற கிஃப்ட்டை தான் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்குன்னு இந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற மாதிரி என்ன பேப்பர் ப்ரெசன்டேஷனாக பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை ஒயிட் டே எவ்வளோ ஸ்பெஷலான டே, ஸோ வேலண்டைன்ஸ் டே மாதிரி ஒயிட் டேவும் ஸ்பெஷலான டே தான் அப்படின்ற மாதிரி வந்து ஹீரோ சொல்லிகிட்டு இருக்கான். ஸோ உனக்காக தான் இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ கோவப்படாத, வெயிட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான். இங்கே நம்ம ஹீரோயினும் எதனால் இவனை பிடிக்குதுன்னே தெரில. அதுவும் இல்லாமல் இவனுக்கும் எனக்கும் ஏஜ் டிஃப்ரென்ஸ் பத்து வயசு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ என்னாச்சுன்னு கிட்டத்தால வந்து பார்க்குறான். ஃபேஸ் ரொம்ப க்ளோஸாக இருக்குடா அப்படின்னு சொல்லி தள்ளி வைக்கும்போது, உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு நினச்சேன் அதாம்மா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சரி நம்ம ஹீரோவும் ரெடி பண்ண ஆரம்பிக்கிறான்.
இல்லை
இங்கே நம்ம ஹீரோயினும் சரி தண்ணி பிடிச்சிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி போகும்போது இங்கே பார்த்தா மட்ஸு வந்து மெசேஜ் பண்ணியிருக்கா.
ம
ஸோ நாளைக்கு ஈவினிங் வந்து ஃப்ரீயாக இருப்பீங்களா ஏழு மணிக்கு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோவும் எந்த பிளானும் கிடையாது.
நம்ம
சரி ஓகே ஃபைன் நம்ம போயிட்டு வந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கான். ஸோ இப்போ அடுத்த நாள் நைட்டும் ஆயிடுது. ஸோ இவ்வளோ வெயிட் பண்ணிட்டுருக்கான். ஸோ எங்கே ஆளக்கானா அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது ஹீரோ பின்னாடி தான் வந்து நின்றுருக்கானா. இப்போ உள்ளே போய் பார்த்தா ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்காங்க, குரூப்பில் வேறு யாரும் வரலையா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நீங்கள் ரெண்டு பேரை ப்ரிஃபர் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இல்லை நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இருங்க நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அவள் போகிறா. இங்கே ரெஸ்ட் ரூமில் போயிட்டு ஸோ ஃபைன் நான் அதை கேட்க தான் போகிறேன். நம்ம ஹீரோவும் அங்கே அவளுக்காக வந்துட்டு ஆர்டர் பண்ணி வச்சுருக்கா. ஸோ அவளுக்கும் சேர்த்து இந்த டிஷ்ஷு ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்லும்போது, ஆக்சுவலாக நான் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உங்களுக்கு க்ரஷ் இருக்குன்னு சொன்னீங்களா, அந்த பொண்ணு மேலே இன்னும் க்ரஷ் இருக்கா உங்களுக்கு அப்படின்னு கேட்கும்போது ஆமான்னு சொல்லிடுறான். ஸோ நான் உங்களை லவ் பண்ணுறேன் அப்படின்னு இவ்வளோ சொல்லிட்டு, ஸோ இதுக்கப்புறம் நான் உங்கள் க்ரஷ்ஷை பற்றி தெரிஞ்சுக்கலாம், ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் க்ரஷ் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லும்போது, அவள் ஹை ஸ்கூல் படிக்கிற ஒரு பொண்ணு, என் தங்கச்சியோட கிளாஸ்மேட் தான் அப்படின்னு சொல்லும்போது, நான் அது எதுவும் ரூமர்ஸ் கிடையாது, அதுவும் இல்லாமல் அது ஒரு ஹை ஸ்கூல் பொண்ணா அப்படின்றது இப்போ தான் எனக்கு புரியுது.
அப்ப
பட் இருந்தாலும் லவ் ஒன் சைடாக தான் போயிட்டுருக்கா, அவள் இன்னும் என்கிட்ட கன்ஃபஸ் கூட பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஸோ உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்க அந்த ஏஜ் டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு புரியுதா, அது பின்னாடி பிரச்சனை ஆகாதா, அப்போனா உங்களோட க்ரஷ் அது நான் இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி அவள் சொல்கிறா. ஸோ இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது கைஸ். ஸோ அவளுக்கே ஃபஸ்ட்டே வந்துட்டு தெரியும், ஸோ கண்டிப்பாக இவ அந்த க்ரஷ்ஷாக இருக்காது அப்படின்றது. Because வந்து இவ க்ரஷ்ஷாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு க்ரஷ் இருக்கான்னு கேட்டப்பயே நீ தான் அந்த க்ரஷ்ஷு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பான்ல. ஸோ அதனால் வந்து தெரிஞ்சிருக்கும். பட் நம்ம ஹீரோ வேறு ஒரு பொண்ணு அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பான். ஸோ அதனால தான் வந்துட்டு இவளும் வந்துட்டு இவளோட ஃபீலிங்ஸை ஓப்பனாக சொல்லிட்டா. பட் இருந்தாலும் நம்ம ஹீரோ கிட்ட பெருசாலாம் ரியாக்ட் பண்ணிக்கல. ஸோ ஏன்னா ஹீரோவுக்கு ஆல்ரெடி வந்து வேறு பொண்ணு பிடிக்குன்றது நம்ம இவளுக்கு வந்து தெரியும். பட் இருந்தாலும் இவ அந்த க்ரஷ்ஷாக இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லி இவ நினச்சிட்டு இருந்தா. ஸோ நம்ம ஹீரோ இந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணிட்டான். ஸோ ஹீரோயினும் இவன் டமராவை ரிஜெக்ட் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்த எபிசோடு தான் கைஸ் பார்த்து தெரிஞ்சுக்கணும். Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் பார்க்கலாம்.